இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று என் தேவன் சொல்லுகிறார். ஏசாயா 57ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். பல ஆண்டுகளுக்கு முன்பாக விஷ ஊசி வழக்கு என்ற ஒரு வழக்கு சென்னை நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அதனுடைய காரணம் இதுதான். 4-5 நண்பர்கள் ஒன்றாக சேர்ந்து சென்னைக்கு பல லட்சம் ரூபாய்களோடு வியாபாரத்திற்காக வரக்கூடிய வியாபாரிகளை கொள்ளையடிக்க தீர்மானித்தார்கள். அவர்கள் தங்கியிருக்கும் விடுதிகளில் அரசாங்க அதிகாரிகளைப் போல நுழைவார்கள். இந்த பணத்திற்கு கணக்கு என்ன என்று கேட்பார்கள். அவர்கள் உண்மையை சொன்னாலும் நம்பாதவர்களைப் போல நடித்து அலுவலகத்திற்கு விசாரணைக்கு அழைத்து செல்வதாக காரில் கூட்டிச் செல்வார்கள். உண்மையை வரவழைக்க ஒரு ஊசி மருந்தை செலுத்துவதாக கூறி ஊசியின் மூலம் விஷத்தை செலுத்தி விடுவார்கள். அவர் மரித்ததும் பட்டணத்திற்கு வெளியில் காட்டு பகுதியில் பிணத்தை எரித்துவிட்டு லட்சக்கணக்கான ரூபாய்களை கொள்ளையடித்துக் கொள்வார்கள். சிலர் இவர்கள் தன் பணத்திற்காகத்தான் தன்னை கொலை செய்ய முயற்சிக்கிறார்கள் என்று தன் உயிருக்காக மன்றாடி இருக்கிறார்கள். என் பணத்தை வேண்டுமானால் எடுத்துக் கொள்ளுங்கள், என்னை விட்டு விடுங்கள், வீட்டிலே என் மனைவி பிள்ளைகள் உண்டு என்று கதறியிருக்கிறார்கள். ஆனாலும் இரக்கமற்ற நிலையில் கொலை செய்தார்கள். லட்ச லட்சமாக பணம் கிடைத்தது. பங்கு வைத்துக் கொண்டார்கள். அடுத்தவர்களை கொள்ளையடித்தே லட்சாதிபதியாகிவிட்டார்கள். காவல்துறையினரால் கொலை செய்தவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. சில மாதங்கள் கடந்தது. இந்த கொலை கொள்ளையில் முக்கிய பங்கு வகித்த அதிகமாக லாபம் சம்பாதித்த ஒருவர் போலீசில் வந்து நடந்த எல்லாவற்றையும் கூறி உண்மையை ஒத்துக்கொண்டார். அவருடைய உதவியினால் சம்பந்தப்பட்ட யாவரும் கைது செய்யப்பட்டார்கள். நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்ரூவர் ஆன மனிதர் எல்லா உண்மைகளையும் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். நீதிபதி அவரிடம் ஒரு கேள்வி கேட்டார். உங்களைத்தான் ஒருவரும் சந்தேகப்படவே இல்லையே, பின் ஏன் நீங்களாகவே வந்து குற்றத்தை ஒத்துக்கொண்டீர்கள் என்று. அதற்கு அந்த மனிதன் சொன்ன பதில் ஆச்சரியம் அளித்தது. கொலை செய்து கொள்ளையடித்து லட்சாதிபதியாக மாறினேன். பெரிய பங்களாவை வாங்கி வசதியான வாழ்க்கையை அமைத்துக் கொண்டேன். காரை வாங்கி உல்லாசமாக பவனி வந்தேன். இனி மகிழ்ச்சியான வாழ்க்கைதான் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆனால் இரவு படுக்கைக்கு செல்லும் போது என்னால் உறங்க முடியவில்லை. படுக்கையில் கண்ணை மூடினால் நான் கொலை செய்யும் போது மரித்த மனிதர்களின் முகங்கள் முன்னால் வந்து நிற்பதை போல் இருக்கும். என்னை ஒன்றும் செய்யாதீர்கள், எனக்கு மனைவி பிள்ளைகள் உண்டு, என் பணத்தை வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று உயிருக்காக அவர்கள் கதறிய கதறல்கள் என் காதில் தொனிக்கும். இரவு முழுவதும் உறக்கமில்லாமல் பயத்திலும் குழப்பத்திலும் நாட்கள் கடந்தது.
புண்ணிய ஸ்தலங்கள் என்று கருதப்படும் இடங்களுக்கு சென்று இறைவனை வழிபட்டால் இந்த பாவம் மாறிவிடும் என்று பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று பூஜைகள் செய்தேன். ஆனாலும் சமாதானம் கிடைக்கவில்லை. ஏழைகளுக்கு தான தர்மங்களை செய்தால் என் பாவம் மறக்கப்பட்டுவிடும் என்று தர்மங்களை செய்து பார்த்தேன். மனதிலே சாந்தி கிடைக்கவில்லை. நான் செய்த கொலையும் கொள்ளையும் என் மனதை வாதித்துக் கொண்டே இருந்தது. என்னால் அந்த காட்சிகளை மறக்கவே முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் தனிமையில் நரக வேதனையை அனுபவித்தேன். யாரிடத்திலும் சொல்ல முடியாத நிலை. கடைசியில் என் தவறை ஒத்துக்கொண்டால்தான் எனக்கு சமாதானம் உண்டாகும் என்ற நிலையில் நானாகவே வந்து தவறை ஒத்துக்கொண்டேன் என்றான். ஆம், எனக்கு அருமையானவர்களே, என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது என்று பாவம் செய்த மனிதன் கதறுகிறான். ஒருவனுடைய பாவமே அவனது மனசாட்சியில் குற்ற உணர்வை கொடுத்து அவன் சமாதானத்தை கெடுத்து விடுகிறது. கொலை செய்வதும் கொள்ளையடிப்பதும் தான் பாவம் என்று பலர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல. பொல்லாத சிந்தனை, விபச்சாரம், வேசித்தனம், கொலை, களவு, பொருளாசை, துஷ்டத்தனம், கபடு, காம விகாரம், வன்கண், தூஷணம், பெருமை, மதிகேடு இவைகள் மனுஷனுடைய உள்ளத்திலிருந்து புறப்பட்டு அவனை தீட்டுப்படுத்தும். கண்களின் இச்சைகள், மாம்சத்தின் இச்சைகள், குடி வெறி, கஞ்சா, போதை, பண ஆசை, மற்றவர்களை வஞ்சித்தல், ஏமாற்றுதல், லஞ்சம் வாங்குதல் இவையெல்லாம் ஒரு மனிதனை பரிசுத்தமுள்ள தேவனை விட்டு பிரித்து விடுகிறது. ஆகவே தன் உள்ளத்தில் சமாதானத்தை இழந்து தவிக்கிறான். ஆம் பிரியமானவர்களே, இன்று உங்கள் நிலை என்ன? ஆரம்பத்தில் மகிழ்ச்சியை கொடுக்கும் பாவம் பின்பு அவர்களை நிம்மதியற்றவர்களாக மாற்றிவிடுகிறது. அவர்கள் விட்டுவிட விரும்பியும் அந்த பாவ பழக்கத்தை விட முடியாமல் தவிக்கிறார்கள். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் ஓடி வாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி உங்களை சுத்திகரிக்கும். சமாதான பிரபுவாக வந்த இயேசு கிறிஸ்து மனிதனுக்கு பாவ மன்னிப்பை, சமாதானத்தை கொடுக்க சிலுவையிலே மரித்தார். சிலுவை மரத்தில் கைகளிலும் கால்களிலும் ஆணி அடிக்கப்பட்டு தன் பரிசுத்தமுள்ள இரத்தத்தை சிந்தினார். அந்த இரத்தத்தினால் உங்களுக்கு சமாதானம் உண்டு. உங்கள் பாவங்களை மறைக்காமல் கர்த்தரிடம் அறிக்கையிடுங்கள், சமாதானத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிறீங்களா அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, சில பாவங்களிலே ஈடுபட்டு கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே, அவைகளிலிருந்து விடுபட விரும்பியும் விடுபட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடக்கூடிய திராணியை தேவநீர் கொடுப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் ரத்த சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கிற ரத்தமா இருக்கிறபடினாலே ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவினிடத்திலே கர்த்தா அந்த சிலுவையின் அண்டை ஓடி வரக்கூடிய கிருபைகளை பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.